Hello friends, welcome to Rishi kitchen. இப்போது அயன் சத்து நிறைந்த கருவேப்பிலை துவையல் எப்படி பார்க்க செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் வந்து உளுத்தம்பருப்பு, முழு குண்டு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். சும்மா லைட்டாக அதில் எண்ணெய் ஊற்றி கலர் மாறுற மாதிரி செவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதிலே நம்ம காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் வேணுன்றவங்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பெருங்காயம், மூணு காஞ்ச மிளகாய் இது கூடயே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் வந்து நல்லா மாறி வருது. ரொம்ப தீயக்கூடாது. இந்த அளவில் கலர் மாற சொல்ல நாம் ரெண்டு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா மண் இருக்கும், நல்லா வாஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது கறிவேப்பிலை போட்ட பிறகு நம்ம ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும். இப்போ இதிலே மூணு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, இதில் சால்ட்டு, சின்னதாக புளி, அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு நம்ம இப்போ அரைக்க வேண்டியது தான். இந்த கருவேப்பிலை துவையல் நம்ம சாப்பாடு கூட கிளறி கூட சாப்பிட்லாம், துவையலாகவும் வச்சுக்கலாம், சட்னியாகவும் செய்துக்கலாம். இது மூணு விதமாக இது யூஸ் பண்ணலாம். நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு ட்ரிப்போ மூணு ட்ரிப்போ இந்த மாதிரி செய்து சாப்பிட்டோமா நமக்கு கண்ணாடி போட வேண்டிய வேலையே இருக்காது. அந்த அளவுக்கு கால்சிய சத்து நிறைந்த கருவேப்பிலையை கண்டிப்பாக செய்து பாருங்கள். ஒரு ஒன்றரை பீஸு தேங்காய், தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் விட்டுடலாம். இது நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும்.
லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி கொத்தமல்லி சேர்க்க சொல்ல துவையலுக்கு கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டானால் ரொம்ப நைஸாக இல்லை, லைட்டாக கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்தோம்னா துவையலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் துவையலுக்கு நல்லாயிருக்கும். சட்னிக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பரான கருவேப்பிலை துவையல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு நியூ வீடியோவுடன் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.